VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 24-2-2025 திங்கட்கிழமை, பூராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ஸ்தானம் வலுத்து காணப்படுகிறது. இன்றைய தினம் தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் ஒரு சாதனையை படைப்பீர்கள். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் ஆற்றுகின்ற பணியில் வேலையில் சற்று கூடுதல் கவனம் தேவை. கவனம் என்றால் கவன சிதறல் இல்லா கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். எல்லோரும் உங்களை விரும்புகின்ற அளவுக்கு ஒரு நற்பணியை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள் நல்ல விதமாக. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வேலையை நல்லபடியாக செய்து ஒரு நல்ல பெயரை எடுப்பதற்கு என்னென்ன தேவை என்பதை தேர்ந்தெடுப்பதில் கவனம் வேண்டும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதட்டப்படக்கூடாத நாள் இந்த நாள். தொல்லைகள் வருகின்றன, பார்த்து பதட்டப்பட்டால் தோல்வி, துணிந்து நின்றால் வெற்றி, அவ்வளவுதான். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொல்லைகளை நீங்கள் நீக்கும் நாள், ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரமாய் இன்று நீங்கள் யாரிடமும் பேசக்கூடாது. அப்படி என்றால் அன்பாகத்தான் பேச வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு கொள்கையில் ஒரு பேச்சில் உறுதியுடன் இருந்து காரியத்தில் வெற்றியும் உண்டு, உங்களுக்கு மதிப்பும் கிடைக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரட்டு பிடிவாதம் சில நேரங்களில் நம்மை கெடுப்பதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். போட்டியில் வெற்றி, வழக்கில் வெற்றி, தொட்டதெல்லாம் இன்று உங்களுக்கு வெற்றி. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்களின் சந்தோஷத்திற்காக நீங்கள் விட்டு கொடுக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் வரும் நாள். புகழுக்குரிய ஒரு செயலை நல்லபடியாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள் இன்று. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் விரும்பியதை பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. சுகம் தரும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களை நீங்கள் சற்றே கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். கோபப்படாமல் இருக்க வேண்டும். கிடைத்ததில் திருப்தி அடைய வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எழுகின்ற ஒரு சில ஆசைகளால் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் விட்டு விடாமல் இருக்க வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அற்புதமான உங்கள் பேச்சால் பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில அவசர பேச்சுகளால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் தாமதப்பட்டு போவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மதிப்பு உயரும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோம்பல் அகற்றி செய்ய வேண்டிய வேலைக்கு முதலிடம் கொடுத்து செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவீனம் தென்படுகிறது. இதில் ஒரு வேடிக்கை, அந்த செலவீனம் நீங்கள் விரும்புகின்ற செலவீனமாக இருக்கிறது. சற்று கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இந்த தினம் நீங்கள் செய்யும் செலவு சிறிது, அதனால் பெற இருக்கும் வரவு மிக மிக பெரிது. நல்ல நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. நீங்கள் விரும்பிய அளவு அது கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமையுடன் காத்திருக்க வேண்டிய நாளாக காட்டுகிறது. அப்படி பொறுமையுடன் காத்திருந்து பெற வேண்டியதை இன்று நீங்கள் பெற வேண்டும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.